Hi எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். நம்ம எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு, கானா வினோத்தினுடைய பணப்பெட்டி எடுத்து வெளியேறியதனுடைய அந்த நிகழ்வு, அது நேற்றே நம்ம வந்து பார்த்துட்டோம். இன்றைக்கி லைவில் அது வந்து முழுக்க பார்த்தேன், என்ன நடந்தது எது நடந்ததுன்னு. ஃபைனலி கானா வினோத் வந்து அவசரப்பட்டு பதட்டப்பட்டு அவர் அந்த பணப்பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டார். ஆனால் அதில் நாம் ரொம்ப யோசிக்க வேண்டியிருக்கு அவருடைய சூழ்நிலையை. அவர் பணப்பெட்டி எடுத்துகிட்டு போகலைன்னா ஒரு வேளை இப்போ நமக்கு கானா வினோத் தான் டைட்டில் வின்னர் ஆவார், அவருக்கு வெளியில் வந்து பயங்கர சப்போர்ட் இருக்குது, அன்அஃபிஷியலில் பயங்கரமாக வந்து ஒரு நாற்பது சதவீதத்துக்கு மேலே ஓட்டு வருது அப்படின்னு நாம் வந்து ஒரு தெம்பாக இருந்தாலுமே, இப்போ கானா வினோத் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறவங்களுக்கு தெம்பாக இருந்தாலுமே சேனல் நாளைக்கு என்ன ஒன்றாலும் முடிவு பண்ண இல்லையா? அன்அஃபிஷியல் ஓட்டெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு வருவோமா? அஃபிஷியலில் வந்து கானா வினோத் வந்து செகண்டாக வந்தாருங்க, என்ன பண்ணுறதுங்க, ரன்னராக வந்துட்டாருங்க அப்படின்னு ஒரு வேலை சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, கானா வினோத் வந்து எந்த ஒரு ப்ரைஸ் மணியும் இல்லாமல் இப்போ அவருக்கு இருந்த இந்த வாய்ப்பு பதினெட்டு லட்ச ரூபாயும் இல்லாமல் போயிருப்பார் அப்படின்னா நம்ம அதுக்கப்புறமா வந்து சேனல் மேலே வந்து நம்ம கோபத்தை காட்டுவோம், பேசுவோம் இல்லையா? ஸோ இது வந்து கண்டிப்பாகவே வந்து வெளியில் இருக்கிறவங்களுக்கே வந்து ஒரு ஊசலாட்டம் இருக்குது. எது ஒன்றாலும் வந்து இந்த சேனல் பண்ணுமே, கானா வினோத்துக்கு ஆதரவு இருக்குதுன்னு நம்ம நம்பிட்டு இருந்தோமே, ஆனால் சேனல் வந்து வேற ஒருத்தர் கொடுத்துச்சே அப்படி நம்ம அந்த நேரத்தில் ஆதங்கம் தான் படம் பட பட்டிருக்க முடியும். கானா வினோத்துக்கு எதுவுமே கிடச்சிருக்காரு. ஆனால் உள்ளே வந்து கானா வினோத்துக்கு என்ன தெரியும்? உள்ளே போன கண்டஸ்டண்ட்டு வியானா, ரம்யா, பிரவீன் ராஜ் எல்லாருமே வச்சுங்களேன், கெமிலேருந்து எல்லாருமே போனாங்க. பாசிட்டிவாக தான் கானா வினோத் கிட்ட வந்து எல்லாருமே நடந்துக்கிட்டாங்க. பிரவீன் ராஜ் மட்டும் வந்து வினோத் கிட்ட ஆரம்பத்தில் சண்டை போட்டிருப்பாரு, நீ முப்பத்தி மூணு நாள் இருந்தால் நீ தொண்ணூற்றி மூணு நாள் இருந்து என்ன பண்ணி நான் முப்பத்தி மூணு நாளில் பண்ணேன்ற மாதிரி பிரவீன் ராஜ் சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு கிளாஷ் வந்திருக்கும். பிரவீன் ராஜுக்கு வந்து ஏதோ ஒரு உள்ளே வரும்போதே வந்து சில பேரை டார்கெட் பண்ணி எல்லாரும் உள்ளே வந்த மாதிரி கானா வினோத் கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸாக அவர் வந்து பேசலை, இது பண்ணலை. ஆனால் அவர் வந்து கானா வினோத் மேலே ஒரு தனிப்பட்ட ஒரு பிரியம் இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம சீசனில் எல்லா இடங்கள்லையும் பார்த்துருக்கோம். வெளியிலையுமே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல உறவு இருந்தது, இனிமேலும் இருக்கும் அப்படின்றதையும் இன்றைக்கி இந்த எபிசோடில் நடந்த டாஸ்கில் வெளியில் போயிட்டு நான் பிரவீன் ராஜோட டச்சில் இருப்பேன்னு கானா வினோத் சொல்லும்போது தெரிஞ்சுது. இருந்தாலுமே அது ஒரு நெகட்டிவிட்டியாக இருந்தது கானா வினோத்துக்கு. இந்த ரெண்டு நாளாகவே வந்து பதட்டம் தான். இந்த பழைய போட்டியாளர்கள் உள்ளே வர வர கானா வினோத்துக்கு வந்து ஒரு பயமாக தொத்திக்கிச்சு. ஸோ இந்த அடிப்படையில் கானா வினோத் வந்து இந்த முடிவு எடுத்ததுன்றது அவருடைய குழப்ப நிலை. உள்ளே வந்து நம்ம ஜெயிப்போம் ஜெயிக்க மாட்டோன்ற ஒரு ஊசலாட்டம் அவருக்கு இருந்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த குழப்ப நிலை ப்ளஸ் வந்து இதையுமே விட்டுட்டோம்னா நமக்கு வந்து இவ்வளோ நாள் இருந்ததுக்கு சம்பளத்தை தவிர வேறு எதுவும் கிடைக்காது, அவருக்கு நிறைய பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் வந்து முடிவு பண்ணி தான் அவர் இந்த பணப்பட்டி எடுத்தார். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து அந்த ப்ரொமோவில் பார்த்த விஷயம், அரோராவை காட்டினது, அவங்க சிரிச்சாங்க, அரோரா தான் காரணம். நேற்று பார்த்தீங்கன்னா அரோரா தான் வந்து கானா வினோத்தை உட்காந்து மூல செலவு செய்தாங்க. நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து யார் பாருன்னா பீட பார்வதிய பிஆர்ஸு உட்காந்துக்கிட்டு வயிற்றுச்சலில் எக்ஸில் பேஸ் போட்டு அதை அதுங்க வந்து பண்ணிட்டு இருக்குதுங்க. க்ளீனாகவே தெரியுது நமக்கு அரோராலாம் முட்டு கொடுக்கலங்க, இருக்கிறத பார்க்குறோம், பார்க்கறத சொல்கிறோம். எவ்வளோ சீசனில் வந்து பணம் பொட்டி எடுத்துகிட்டு போகும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நீ எடு நான் எடு நீ எடு நான் எடுன்னு பேசிப்பாங்க, மற்றவங்களை எடுக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக கடந்து போயிருப்பாங்க. கடைசி கடைசியாக எல்லா சீசன்லேயுமே அந்த ஒரு வாரம் வந்து என்டர்டைன்மெண்ட்டாக போகும். எவ்வளோ தான் வன்மத்தோடு வந்து அந்த ஒரு சீசன் ஃபுல்லாகவே இருந்தாலும் அந்த கடைசி ஒரு ஒரு வாரம் வந்து பத்து நாள் வந்து இந்த பழைய போட்டியாளர்கள்லாம் உள்ளே வரும்போது பெருசாக வன்மம் அந்த வஞ்சம்லாம் இருக்காது. சில ஒரு மனக்கசப்பு இருந்தாலுமே ஃபைனலி எல்லாருமே வந்து செலிப்ரேஷன் மூடில் தான் இருப்பாங்க. ஆனால் இதுதான் வித்தியாசமான ஒரு சீசன் ஆச்சே. ஒரு பீடை போச்சுன்னா அந்த பீடை டூ அப்படின்ட்டு வியானாவும் பீடை த்ரீன்ட்டு இந்த ரம்யாவும் உள்ளே வந்து அதுங்க பண்ண விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? ஆ நீ என்ன நாமினேட் பண்ண, நீ அப்படி பேசுன, நீ என்ன பாம்பு என்ன, நீ விஷயம் என்ன, எல்லாத்தையும் வந்து வன்மா வக்கரத்தெல்லாம் வந்து முழுக்க வந்து அந்த வீட்டில் மறுபடியுமே ஒரு நெகட்டிவிட்டியை பரப்பி இந்த ஒரு நாலு நாளில் இந்த வியானா பண்ண விஷயம்லாம் இருக்குது. இந்த ரம்யா வேறு கூட சேர்ந்துச்சு, இதெல்லாம் போட்டு பரப்பி இப்போ வரைக்குமே கானா வினோத்துக்கு வந்து பணம் தேவைப்படுது, அவருக்கு ஒரு பயம் இருக்குது, அதனால் வந்து அவர் வந்து எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார் இல்லையா? அரோராவுமே வந்து இதில் பணம் எடுக்கணுன்ற ஒரு முடிவு இருந்தாலுமே டிக்கெட்டு ஃபினாலே நான் ஜெயிச்சிட்டேன், அது ஒன்று வந்து எனக்கு தடுக்குது அப்படின்னு வந்து அந்த பொண்ணுமே குழப்பத்தில் இருக்குது. அது ஆல்ரெடி சொல்லியிருக்குது, எனக்கு பணம் ரொம்ப தேவைப்படுது, நான் பணத்துக்காகத்தான் உள்ளே வந்தேன் அப்படின்றத இந்த ஒயிட் கார்டு என்ட்ரியில் வந்த சாண்ட்ரா அண்ட் பிரஜன் கிட்ட வந்து நீங்கள் எதுக்காக உள்ளே வந்தீங்க, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னும் போது ஓப்பனாகவே சொன்ன பொண்ணு அது. அதனால் அதுக்கும் வந்து பணம் அவசியமாக இருக்குது. சில விஷயங்கள் தடுக்குது, டிக்கெட்டு ஃபினாலையில் வந்து ஜெயிச்சு உள்ளே வந்ததுன்றது தடுக்குது. இந்த வாரம் வந்து கண்டிப்பாக அது எவிக்ஷனில் இல்லை. ஸோ அடுத்த வாரம் நம்ம தள்ளிட்டு போயிட்டோம்னா ஒரு பேரோட போவோம்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, அது ஆல்ரெடி வந்து துஷார் வருவான், அவன் வருவான், அந்த கனி வரும், அது வரும், இது வரும், அந்த மாதிரி மூட்லேயும் அது இருக்குது. எடுக்கணுன்ற ஒரு முடிவு வந்து அது கடைசி கடைசியாக எடுத்ததுன்றதை நம்ம தெளிவாகவே பார்த்தோம். இதை வந்து ஒன் ஹவரில் வந்து பெருசாக காட்டல. லைவில் பார்க்கும்போது விக்ரம் கிட்ட பேசியிருக்கு, வினோத்தை கூட்டி போய் ஃபோட்டோ பிடிச்சிருச்சு, அதுக்கப்புறம் உள்ள பிரவீன் ராஜ் கிட்ட போய் கேட்டது, எல்லாமே பண்ணிவிட்டு எடுக்கணுன்ற ஒரு மூடில் இருக்குது. ரெண்டு பக்கமும் அதுக்கு வந்து ஒரு அளப்பாயிடும். எடுத்துட்டா வந்து ஏதாவது இது இது வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகுமா, பணத்துக்காக வந்து டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சுமே இந்த மாதிரி இந்த பொண்ணு வந்து எடுத்துச்சேன்ற மாதிரி ஏதாவது சொல்லுவாங்களா, இல்லை என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு குழப்ப நிலை இருந்தது. அது வந்து எந்த இடத்துலையும் போயிட்டு கானா வினோத்கிட்ட வந்து போய் தூண்டி விடுற மாதிரியான காட்சிகள்லாம் இல்லை. நேற்று கானா வினோத் வந்து பேசும்போது இந்த பணப்பெட்டின்றது வந்து எவ்வளோ தூரம் சேரும், இந்த வின்னருக்கு எவ்வளோ ரன்னருக்கு எவ்வளோன்ற மாதிரி ஒரு சில டீட்டெயில் தான் அவர் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தார். அவர்கிட்ட வந்து அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தது அரோரா. இதில் வந்து தயவு செய்து பாருங்கள், அரோராவை நான் வந்து பலூன் அக்கான்னு சொல்லி விமர்சனம் பண்ணுவேன். அந்த பொண்ணை வந்து நான் கடுமையாக விமர்சிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் போயிட்டு என்னுடைய வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். ஆனால் ஒரு பழி தூக்கி போடுறோம் அப்படின்னும் போது அது தப்பு இல்லை. அதை வந்து செய்யறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய இந்த பீட பார்வதியினுடைய குரூப் தான். கானா வினோத்துடைய உண்மையான ரசிகர்களாக இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இதை வந்து இந்த நெரேட்டிவ் செட் பண்ணதை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அரோரா வந்து இப்போ கானா வினோத்தை வந்து ட்விஸ்ட் அடிச்சு அவனை எடுக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து அது சிரிச்சுது, விக்ரம் சிரிச்சான். உள்ளே இருக்கிற வியானாவும் ரம்யாவும் கானா வினோத் பணப்பெட்டி எடுக்கும்போது பக்கத்திலே இல்லை.
ஓகேங்களா? ஆனால் வந்து எல்லாருக்கிட்டையும் போயிட்டு விக்ரம் சிரிச்சான், சாண்ட்ரா சிரிச்சுது, அரோரா சிரிச்சா, அவங்களுக்கு அவங்களுடைய பிளான் இது, இந்த மாதிரி ஒரு தூண்டி விட்டு எடுக்க வச்சாங்கன்ற மாதிரிலாம் இப்போவுமே வன்மத்தை கடைசி வரைக்குமே கக்கிட்டு இருக்குதுங்க இது ரெண்டுமே. ரம்யாவுக்கு ஆல்ரெடி வந்து விக்ரம் மேலே ஒரு காண்டு, வியானாவுக்கு சாண்ட்ரா விக்ரம் எல்லாருமேலே காண்டு. ஸோ வந்து அந்த காண்டெல்லாம் வந்து இந்த வாரம் வந்து செலிப்ரேஷன் மூடில் இருக்கக்கூடிய நேரத்தில் கூட காட்டிட்டு இருக்குங்க. இந்த கடைசியாக அந்த ஃபைனலிஸ்ட்டாக இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஏதோ சோக வீட்டில் சாவு வீட்டில் இருக்கிற மாதிரி ஆகிட்டாங்க. அந்த மாதிரி தான் ஆக்கி விட்டுச்சுங்க வந்ததுங்கெல்லாம். அந்த கெமியை தவிர இது எல்லாமே நெகட்டிவிட்டியை பரப்பிட்டு இருக்கக்கூடிய கும்பலாக தான் வந்திருக்கு. ரம்யாலாம் வந்து ஏன் எடுத்த, நான் தான் எடுக்க விட மாட்டேன் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கேன். இதே ரம்யாவும் வியானாவும் தான் கானா வினோத்துக்கு வந்து வேற மாதிரி வந்து கானா வினோத்தை வந்து பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பாங்க. பணம் வந்து இதோட அவ்வளோதான் ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க, இதுக்கப்புறம் டாஸ்க் இருக்காது, ஒன்றுமே இல்லாத பணத்தை எடுத்துகிட்டு போகலாம், பணத்தை எடுத்துகிட்டு போனவங்க லக்கு தான், அப்படி இப்படின்லாம் வந்து அவங்களும் தான் வந்து கானா வினோத்தை பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பாங்க. இதே ரம்யாவும் வியானாவும் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் ஒன் ஹவரில் காட்டப்படலை. ஸோ வந்து கானா வினோத்துக்கு பண தேவை இருந்தது, அவர் எடுத்திருப்பார். அரோரா எடுத்துகிற போது, ஏன்னா அரோராவுக்கும் எடுக்கிற மூடு வந்துச்சு, கிட்ட வந்துச்சு. அவர் வந்து அந்த கேரட் அல்வா வந்து ஊட்டிட்டு அரோராவை டைவர்ட் பண்ணி டக்குன்னு தூக்கிட்டு இருப்பார். இதெல்லாம் வந்து கண்ணுக்கு எதிர்க்க காட்சியாக இருக்குது. கானா வினோத்துக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்குதுன்றதை எல்லாருமே சொல்லிட்டு தான் இருந்தாங்க. கானா வினோத்துக்கு அது தெரியும். அதனால் அவருக்கே தெரிஞ்ச விஷயம், மற்றவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அவர் எடு எப்படி எடுப்பார் அப்படின்னு எல்லாரும் யோசிச்சிருப்பாங்க இல்லையா? அது ஒரு ஷாக்கான வந்து மூமெண்ட் அது. ஸோ அதில் வந்து விக்ரமும் சரி அரோராவும் சரி அவர் எடுத்ததால சந்தோஷப்படுறாங்கன்னா அரோரா நான் டைட்டில் வின் பண்ணிட போதா, இல்லை விக்ரம் டைட்டில் வின் பண்ணிட போறா அப்படியா? எதுக்காக கானா வினோத் பணம் எடுத்துகிட்டு போனால் நமக்கு வந்து டொக்கு தான்டா, இனிமேல் வா ஒரு ஒருத்தன் போயிட்டான்டா நம்ம ஜெயிச்சிடலான்னு எப்படி அவங்க நினைப்பாங்க? அவங்களுக்கு கூடிய வந்து ஃபுல் நெகட்டிவிட்டியை வந்து வெளியிலேருந்து வந்த நெகட்டிவிட்டியை பரப்பக்கூடிய இந்த போட்டியாளர்கள்லாம் வந்து சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது விக்ரம் வந்து இந்த வாரமே எனக்கு காசு இல்லாமல் பரவாயில்ல நான் போனாலும் போவேன் அப்படின்ற மாதிரி அவன் ஏதோ ஒரு இதில் இருக்கான். அவனுக்கு பணம் தேவை தேவையில்லாமல் இருக்கும். அவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்தாங்க பணம் எடுக்கதான் வேணாமான்னு முடிவு பண்ணோம். விக்ரமுக்கு தேவைப்பட்டிருக்காது, ஆல்ரெடி வசதியான ஒரு ஆள், நான் பணம் எடுக்காமே கடைசி வரைக்கும் மோதிட்டு போகிறேன் அப்படின்னு கூட இருக்கலாம். அவன் டைட்டில் வின் ஆவான்னு அவனுக்கே அது நம்பிக்கை இருக்காதுங்க. அப்புறம் எப்படிங்க கானா வினோத் எடுத்ததை இவங்க கொண்டாட போகிறாங்க? அரோராவுக்குமே அதுதான். அது வந்து நாலஞ்சு வாரத்துக்கு அப்புறம் வெளியே வந்தாலுமே டைட்டில் வின் வின் பண்ணுற அளவு வந்து நம்ம பெரிய ஆள் அப்படின்னு வந்து அரோரா எங்கேயுமே வந்து நினச்சதும் கிடையாது, அதை பதிவு பண்ணதும் கிடையாது. இதில் ரொம்ப நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ரெண்டு போட்டியாளர்கள்னு பார்த்தீங்கன்னா சபரியும் திவ்யாவும் தான். சபரி வந்து கடைசி கடைசியாக சாண்ட்ராக் பண்ண ஒரு விஷயம் அது நல்லாவே வந்து பேர் எடுத்து கொடுத்தது. அண்ட் வந்து வெளியிலேருந்து வந்தவங்க சபரியை வந்து பாசிட்டிவாக தான் சொன்னாங்க. அண்ட் வந்து திவ்யாவுக்குமே பெருசாக வந்து யாருமே வந்து நெகட்டிவிட்டி சொல்லலை, நீ நல்லா பண்ண, நல்லா பேசுன, சூப்பராக இருக்கிற அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ சாண்ட்ரா பற்றி தெரியும், இந்த வாரம் கண்டிப்பாக அவங்க எவிக்ட் ஆகிடுவாங்க. நான் எதிர்பார்த்தது சாண்ட்ரா எடுத்துருவாங்க அப்படின்னு தான். நேற்று பதிமூணு லட்சம் வரும்போதே சாண்ட்ரா எடுத்துருவாங்க. ஏன்னா அவங்கள பற்றி வந்து வெளியிலேருந்து வந்தவங்க அவங்க பண்ண விஷயந்தான் அது, நடிச்சது, ட்ராமா போட்டது, மற்றவங்க எல்லாரையும் பின்னாடி பேசிச்சு, அதில் வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து அதை டைரெக்டாக வச்சு விட்டு சாண்ட்ரா வச்சு செஞ்சாங்க வச்சுங்க. அதில் வந்து மறுபடியுமே வந்து ஒரு மன உளைச்சல் இருந்த சாண்ட்ரா சரி கிடைச்ச வரைக்கும் போதும் அப்படின்ட்டு பதிமூணு லட்சம் வைக்கும் போது தூக்கிடுவாங்கன்னு தான் நினச்சேன். அது என்ன குழப்பமோ ஏது குழப்பமோ அவங்க வந்து அமைதியாக இருந்துட்டாங்க. என்ன நினப்போ தெரியல. ஓகேங்களா? ஏன்னா கஷ்டமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது பணத்துக்கு அப்படின்னு சொன்னவங்க அவங்களே அமைதியாயிட்டாங்க. இதில் வந்து கானா வினோத் வந்து எப்போவுமே பதட்டமாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கிறதால இந்த விஷயத்துலையுமே வந்து பதட்டமாக வந்து அவசரப்பட்டுட்டு அவர் வந்து ஒரு பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு தவறு செய்துட்டார். இப்போ வெளியில் போய் பார்த்தா அவருக்கு தெரியும் நமக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? இதே ரம்யா வியானாவும் நாங்கள் இருந்தால் தடுத்துருப்போம்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படி அவங்க தடுத்துருக்காங்க. ஒரு வேளை வச்சுங்க, கானா வினோத் எடுக்கும் போது இதை தட்டி விட்டு தடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அரோரா எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அரோரா எடுத்துட்டு கானா வினோத் அங்கே உள்ளே இருக்கார். அரோராவுக்கு பிரச்சனையே இல்லைங்க. அது வந்து அஞ்சாவதா போதா ஆறாவதா போதா ஒன்றுமே கிடையாது. அது வந்து ரன்னர் அப் கூட வரதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? அது வந்து பணத்தோடு போயிடுது. நான் ஒரு சீசன்லலாம் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா பன்னெண்டு லட்சம் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. அவங்க எடுக்கலைன்னா அந்த வாரமே வெளியில் போயிருப்பாங்க. அந்த மாதிரி சில பேர் வந்து அந்த நேரத்தில் இந்த அல்டிமேட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்ருதி எடுத்துருப்பாங்க. ஸ்ருதி பெரிய சாமி நினைக்கிறேன், அவங்க எடுத்துருப்பாங்க. ஜூலி எடுக்கிற மாதிரி இருக்கும், ஸ்ருதி எடுத்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நாம் வந்து இதுக்கப்புறம் நிற்க மாட்டோம், நம்ம ரன்னராக கூட வரமாட்டோன்ற ஒரு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு எண்ணம் இருக்கிறதால எடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் அரோராவுக்கும் தெரியும் நம்ம வந்து வின்னர் ஆகிடுவோன்ற மமதெல்லாம் அதுக்கிட்ட இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல என்னுடைய பார்வைக்கு. ஸோ அந்த அடிப்படையில் அரோரா வந்து வினோத் எடுக்காமல் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்துன்னு வச்சுங்க, லாபம் தான்ற நான். ஆனால் அதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்லுவாங்க, அரோரா வந்து பணம் எடுத்ததால் வந்து அதுக்கு ஒரு விமர்சனம் வைப்பானுங்க. டிடிஎஃப்ல வின் பண்ணி உள்ளே போய் பணத்துக்கு ஆசைப்பட்டுக்கின்னு இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடுச்சுன்ற மாதிரி கண்டிப்பாக அதுக்கு ஒரு நெரட்டிவ் செட் பண்ணி கேவலமாக பேச பேசக்கூடியவங்க தான் இந்த பிஆர் கும்பல்லாம். அது நமக்கு நம்ம தெரிஞ்ச விஷயந்தான், புரியுதுங்களா? இருக்கிற வைத்தியசில் பாவம் ரெக்கார்டு வாங்கின்னு பாவம் இப்போ தான் நம்ம பார்வதியும் கமருதீனும் தாய்லாந்துக்கு போயிடறாங்கன்ற மாதிரி ஒரு செய்தி வேறு வருது. அதில் எந்த அளவு உண்மை இருக்குன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு கமருதீன் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்வதி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் அவனை அவனே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்து நிற்பான் தான் நான் நினைக்கிறேன். இவங்க வந்து வேறு மாதிரி செட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கிறேன். ஸோ இப்போ அரோரா எடுத்து பணம் எடுத்துகிட்டு போயிட்டு வினோத் வந்து உள்ளே இருந்து அன்எக்ஸ்பெக்டடு இந்த சேனல் வந்து வேற ஒரு முடிவுக்கு வந்து சபரிக்கோ திவ்யாவுக்கோ கொடுத்து கானா வினோத்தை வந்து ரன்னர் ஆகிட்டு விட்டுட்டு இருந்ததுன்னா இவ்வளோ நாள் இருந்த கானா வினோத்துக்கு அந்த சம்பளத்தோடு முடிஞ்சு போச்சு, கப்பம் இல்லைன்னும் போது அப்போ அவனுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியும் ஆதங்கமாக இருக்கும்ல, ஐயோ அந்த பணத்தை நம்ம விட்டுட்டோமாடா, கைக்கிட்ட இருந்தாடா நம்ம எடுக்காமல் போயிட்டோமாடான்னு. ரெண்டாவது அவன் கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும், நாளைக்கு இந்த பெரிய பெருசாக நமக்கு வரப்போகுது இல்லை அப்படின்ற நம்பிக்கை இல்லாத போது அதில் வந்து நம்ம உறுதியாக நம்ம வந்து அதை நம்பாத போது அவனுக்கு அன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து வச்சு சால்வ் பண்ணிக்க முடியும்னா அதை தாங்க அவன் முடிவு பண்ணுவான். ஒரு நல்ல குடும்பஸ்தன், பணத்துக்கு கஷ்டப்படுறவன், குடும்பத்துக்காக பாடுபடுறவனுக்கு அதுதான் மனநிலையாக இருக்கும். அதுதான் அவனுடைய எண்ணம். அது அவனுடைய தனிப்பட்ட விருப்பம் தான் தவிர அவனை யாரும் தூண்டி விட்டு எடுக்கிறதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு கானா வினோத்தை வந்து அந்த மாதிரி தூண்டி விட்டு எடு எடுத்துக்க வச்சுக்கலாம் முடியாது. ஓகேங்களா? அதனால் கானா வினோத்து ஜெயிச்சா சந்தோஷம், இன்னும் கூட வந்து சில லட்சங்கள் வந்திருக்கும், கப்பு வந்திருக்கும். ஒருவேளை ஜெயிக்காமல் போயிட்டா அந்த ஆங்கிலேருந்து நம்ம பார்க்கணும் இல்லையா? அதுதான் நான் வந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஏன்னா சொல்ல முடியாது. நீங்கள் பாருங்கள், நம்ம முகேன் ராவ் ஜெயிச்சாப்புல மூணாவது சீசனா, மூணாவது சீசனில் தர்ஷனுக்கு தான் வந்து நிறைய ஓட்டு வரும் அப்படி இப்படின்னாங்க. கவின் பொட்டி எடுத்துன்னு போயிட்டாப்புல. தர்ஷன் வந்து அன்ஃபேர் எவிக்ஷனில் வெளியே போனாப்புல முகேன் ஜெயிச்சாப்புல, அதில் ஒரு அரசியல் இருக்குதுன்னு சொன்னாங்க. சாண்டி ஜெயிப்பார்னு நம்ம நினச்சோம். அவரையுமே வந்து அந்த சீசனில் வந்து ஜெயிக்க விடாமல் ரன்னராக தான் வந்தார் சாண்டி. ஸோ பல இடங்களில் நம்ம வந்து அந்த மாற்றங்களை பார்த்துருக்கோம். நம்ம என்னதான் வந்து ஓட்டு போட்டு அஃபிஷியலாக வந்து ஒருத்தருக்கு வந்து வெளியில் ஆதரவு இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சால் கூட கடைசி கடைசியாக அந்த ட்விஸ்ட்டில் எவ்வளோ பேர் மாறி இருக்காங்க. அது மாதிரி கானா வினோத்துக்கு ஒரு வேளை இங்கே இங்கே வந்து கப்பு கிடைக்காம போயிருந்தா, அப்போ வந்து ஒரு பணம் எடுக்காமல் போய் கப்பம் கிடைக்காம போயிருந்தா என்ன நிலமை அப்படின்றது நம்ம வந்து கண்டிப்பாக யோசிச்சுக்கணும். இதில் தேவையில்லாமல் வந்து அரோரா மேலே வந்து பழியை தூக்கி போட்டு இதை பாருங்கள் சிரிச்சாங்கன்னு க்ளோஸ்அப் வச்சுக்கின்னு, அப்புறம் விக்ரமை வந்து சிரிச்சாங்கன்னு அவன் சொல்கிறான். நான் அவர் எடுத்து கிண்டல் பண்ணுறாருன்னு எடுத்துட்டு பேரை சொன்னால் தான் அது கன்ஃபார்ம், ஓகேங்களா. கானா வினோத்துக்கு என்னென்னா அரோரா எடுத்துகிற போகுது அப்படின்ற ஒரு ஒரு ப பதட்டமும் பயமும் வந்துச்சு. ஆனால் அவன் எடுத்துட்டான். ஸோ நமக்கு கூட உடன்பாடு இல்லை. ஒரு நமக்கு வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் நம்பிக்கை இருந்தது, சேனலால் இது எதுவும் பண்ண முடியாது, ஒரு வேளை கானா வினோத்தை கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஆனாலும் அவனுடைய நிலைமை, அவன் மனசு, அவன் பிரச்சனை அதெல்லாம் அவனுக்கு தானங்க தெரியும், ஓகேங்களா. அதனால் இதில் வந்து இன்னொருத்தர் மேலே பழிய போடுறது, அதை வச்சு நெரேட்டிவ் செட் பண்ணி வெளியில் உட்காந்து அதில் வந்து சந்தோஷப்படுறது, உள்ளே இருக்கக்கூடிய இந்த வியானா ரம்யா இதுங்க வந்து பொறாமை. ஐயோ இவ வந்துட்டாலே, ஐயோ ஃபைனல் வரைக்கும் வந்துட்டாலே, இவெல்லாம் நமக்கு முன்னாடியே போயிடுவான்னு நினச்சோமே அப்படிங்கிற வயித்தெரிச்சல் பொறாமையில் பல பேர் மேலே இருக்கக்கூடிய வன்மத்தை அதுங்க போயிட்டு அங்கே கக்கிட்டு உட்காந்துருக்குதுங்க. இதே வியானா தான் கானா வினோத்தை வந்து ரவுடித்தனம்லாம் பண்ணுறாரு, இவரெல்லாம் எப்படி பிக் பாஸ் உள்ள வச்சுருக்கீங்க அப்படி இப்படின்லாம் வந்து அந்த அளவு வந்து பின்னாடி பேசிச்சு. கானா வினோத் போல அவ்வளோ வன்மத்தோடு சுற்றுச்சு. எப்பவுமே வேணாம் அப்படி தானேங்க. அந்த நேரத்தில் வாட்டர் மிலானுக்கு வந்து ரொம்ப மக்கள் ஆதரவு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வாட்டர் மிலானுக்கு வந்து சொம்பு வச்சுட்டு இருந்தது. கானா வினோத்துக்கு எதிராக வாட்டர் மிலானை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அது எஃப்ஜே கூட ஒன்று பண்ணுச்சு. அப்புறம் சாண்ட்ரா கூட இருந்தது, பார்வதி கூட இருந்தது. அது வெளியே போனதுக்கு நாமினேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு காண்டு. அந்த கேமில் நாமினேஷன் பண்ணாமல் இருப்பாங்களா? அந்த மாதிரி வந்து பல விதமான வன்மங்களை தேக்கி வச்சுட்டு வெளியிலேருந்து உள்ளே போய் அதை கக்கிட்டு உக்காந்துக்கிட்டு பார்க்காத ஒரு விஷயத்த பார்த்தா மாதிரி எல்லாருக்கிட்டையும் பொய்யா சொல்லின்னு உட்காந்துருக்குது. ரம்யாவும் வந்து கிட்டத்தட்ட அப்படி தான். உள்ளே இருக்கிற போதெல்லாம் வந்து அழுதுன்னு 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 சம்மந்தமே இல்லாமல் சாண்ட்ராவாவது அது நடிப்பறைக்கு தான் வச்சுங்களேன். அது வந்து அவங்க வீட்டுக்காரர் போனதுக்கப்புறம் ஒரு ஆக்டிங்கை போட்டுச்சு. ஸோ அது நடிப்பறைக்கவே இருக்கட்டும், பல இடங்களில் வந்து அது அழுதுட்டு அழுதுட்டு இருந்து நீ நல்லா தானம்மா தெளிவாக தானம்மா கேம் ஆட வந்த, அங்கங்கே போயிட்டு உக்காந்துக்கின்னு அழுதுக்குன்னு கடைசி வரைக்குமே வந்து நான் வெளியில் போயிடுறேன், என்னால் இருக்க முடியல அப்படி இப்படின்லாம் பண்ணிவிட்டு இப்போ வெளியே போயிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறமா நான் போனதுக்கு காரணம் இதுதான் அதுதான், என்னை பாம்புன்னு சொல்லிட்டு அதை சொல்லிட்டேன் இதை சொல்லிட்டேன்னு சொல்லி அந்த வன்மத்தை கக்கிறதுக்காக இந்த பத்து நாளை வச்சுக்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எல்லாம் அதுக்காக தான் போயிருதுங்க உள்ளன்ற மாதிரி இந்த வியானா ரம்யா சளைச்சதே கிடையாது. சம்பந்தமே இல்லாமல் இந்த பொட்டி தூக்கின விஷயத்தில் இந்த மாதிரி போட்டு கொடுத்துக்கின்னு இதில் ஒரு கலகத்தை ஏற்படுத்தி எல்லாரையும் குறை சொல்லிக்கின்னு இருக்கிற நிம்மதியை ஒன்று போச்சுன்னா கூட இதுக்கு ரெண்டாக வந்து இருக்கிற நிம்மதியை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கெத்துனுக்குதுங்க. அதுதான் நம்ம பார்க்கணும், வேறு எதுவுமே கிடையாதுங்க. பல சீசனில் வந்து எவ்வளோ சண்டை போட்டுப்பாங்க, ஆனால் மீண்டுமே உள்ளே வரும்போது பெருசாக வந்து அந்த வன்மத்தெல்லாம் கக்காமல் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக பண்ணுவாங்க. இதுங்கிட்ட அதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? இந்த பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டை செலக்ட் பண்ணானுங்க பாரு, அவனுங்க தான் நம்ம சொல்லணும். ஆரம்பத்திலே தவறு அது. அது இப்போ பேசி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஸோ உள்ளே வந்த விஷப்பாட்டல் வியானா ரம்யா ரெண்டுமே சேர்ந்து சாண்ட்ரா சொன்ன விஷயத்த, அதாவது திவ்யாவை பற்றி திவ்யாவை பிரச்சனையை சேர்த்து வச்ச விஷயத்த சொல்லி இப்போ திவ்யாவுமே ரெண்டு நாளாக வந்து பயங்கர கடுப்பில் இருக்குது. ஸோ சாண்ட்ரா பண்ணதற்கான பலனை அனுபவிக்கும். என்னென்னலாம் பேசிச்சு பார்வதி கூட உட்காந்து இதே அரோராவையும் தப்பு தப்பாக பார்வதி பேசும்போது கூட சேர்ந்துக்கிட்டு அதுவும் பேசியிருக்கு, விக்ரம பேசியிருக்கு, கனியே பேசியிருக்குது. எல்லாரை பற்றியும் பேசுனதனுடைய விளைவு இப்போ வெளியில் போயிட்டு பார்த்துட்டு வந்தவங்க ஏறி அடிக்கிறாங்க. ஆனால் அதை நம்ம தப்புன்னு சொல்லலை, அந்த வன்மத்தை வந்து அப்படி வந்து கக்கணும்னு ஒன்றும் இல்லை. கடைசி கடைசியாக முடிய போகுது, அதை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அண்ட் வந்து இன்னொன்று என்னன்னா வயிற்றுச்சல் வேறு. இந்த அரோராலாம் உள்ளே வந்துட்டாலே அப்படின்ற மாதிரி அரோரா மாதிரியும் வந்து அதுங்களுக்கு வயிற்றுச்சல் இருக்குது, காரணங்கள் எதுவும் கிடைக்கல. ஸோ இன்றைக்கி இப்போ கானா வினோத் பெட்டி எடுத்தவொடனே முழுக்க முழுக்க அரோரா தான் காரணன்ற மாதிரி உள்ளேயுமே ரம்யா வியானா செட் பண்ணுறாங்க, வெளியிலையுமே அது அழகாக பார்வதியினுடைய கும்பல் வந்து செய்துட்ருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ கானா வினோத்துக்கு தெரியுங்க, யாரும் ஒருத்தரை தூண்டி வந்து இது சாதிச்சிட முடியாது. கானா வினோத்தினுடைய மனநிலை, அவருடைய சூழ்நிலை தான் வந்து அவர் அந்த பணப்பெட்டி எடுக்க வச்சிருக்கு. அதை வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து வருத்தமாக இருந்தாலும் ஆதங்கமாக இருந்தாலும் அவர் வெற்றி பெறலை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக தம்பி வெற்றி பெற்றிருக்கான். அவன் வந்து கப்பு தான் கையில் வாங்கலே தவிர எல்லார் மனசுலையுமே இடம் பிடிச்சிருக்கான். இப்போ வந்து இந்த சீசன் நைனில் வந்து இருக்கக்கூடியவங்களே நல்லா சிறப்பாக விளையாடி இருக்கான், எல்லாரோடையும் வந்து பெட்டராக இருந்திருக்கிறான். அதனால் தம்பிக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லுவோம். அண்ட் வந்து அவன் எடுத்ததுக்கு மற்றவங்க மேலே பழியை போட்டு இந்த வன்மத்தை கக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த விஷ பாட்டில்கள் வந்து திருந்தவே திருந்தாது. சமூகத்தில் இந்த மாதிரியான ஆட்கள் வந்து நம்ம நமக்கு பக்கத்திலே இருப்பாங்க, பார்த்து நம்ம நடந்துக்கணுன்றத இந்த பிக் பாஸ் டீமில் வந்து சீசன் நைனில் எண்டு வரைக்குமே நமக்கு வந்து பாடம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஸோ மீண்டுமே சந்திப்போம். நமக்கு யாருக்கும் முட்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பார்க்குறோம், பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு சில அப்சர்வ் பண்ணுவோம்ல, அந்த அடிப்படையில் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். யாருக்கும் முட்டு கொடுக்கணுன்ற அவசியம் எதுவுமே கிடையாது. என்னுடைய அனுபவத்தினுடைய பார்வை, அந்த பார்வையினுடைய என்னுடைய கருத்தை கலந்து நான் இதை சொல்கிறேன். மீண்டுமே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.